சமூகம் டிவியினுடைய நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே காசாவை நோக்கி மற்றுமொரு தரைவழி தாக்குதல், எகிப்து எல்லையில் குவிக்கப்படும் படைகள் என்கின்றதான செய்தி ஒன்று வெளியாக உள்ளது. காசா பகுதிக்கும் எகிப்துக்கும் இடையிலான எல்லையில் ஒரு இடையக மண்டலத்தை இஸ்ரேலிய படைகள் கட்டுப்படுத்தியுள்ளன என்று நாட்டின் ராணுவம் புதன்கிழமை தெரிவித்துள்ளது. அந்த நிலையில் இப்போது பிரதேசத்தின் முழு நில எல்லையையும் இஸ்ரேல் கட்டுப்படுத்துகின்றது. இந்த நிலையில் குறித்த எல்லையில் இருந்து ரபா நோக்கி இஸ்ரேல் ஊடுருவப் போவதாக தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளன. எகிப்தின் எல்லையினை கைப்பற்றியதைத் தொடர்ந்து பெருமளவான ராணுவ தளபாடங்கள் குறித்த இடத்தில் குவிக்கப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் ஓர் பாரிய தரைப்படையெடுப்பு இடம்பெறலாம் என பொதுமக்கள் அஞ்சுகின்றனர். இது தொடர்பாக இஸ்ரேலிய படைகளிடமிருந்து எந்த கருத்துக்களும் இல்லை. இன்னும் ஏழு மாதங்கள் தொடரும் காசா போர் தயாராகிறது இஸ்ரேல் என்கின்றதான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. பாலஸ்தீனத்தின் காசா மீது இஸ்ரேல் நடத்தி வரும் போர் எட்டு மாதங்களாக நீடித்துக் கொண்டிருக்கின்றது. இதில் குழந்தைகள், பெண்கள் உட்பட முப்பத்தி ஆறு ஆயிரம் பேர் பலியாகியுள்ளனர். காசாவின் கமாஸ் அமைப்பினரை ஒழிக்கும் வரை போர் தொடரும் என்று இஸ்ரேல் தெரிவித்தது. இந்த நிலையில் காசா மீதான போர் மேலும் ஏழு மாதங்களுக்கு நீடிக்கும் என்று இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து இஸ்ரேலின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் டி சச்சி ஹெனேஜிபி கூறும்போது, கமாஸ் அமைப்பையும் அதன் அரசாங்கத்தையும் அழிக்க எங்களுக்கு இன்னும் ஏழு மாத கால அவகாசம் தேவைப்படும். இதனால் போர் மேலும் ஏழு மாதங்களுக்கு நீடிக்கும். எகிப்து எல்லையில் பெரும் பகுதியை இஸ்ரேல் ராணுவம் கட்டுப்படுத்துகின்றது. கமாஸின் ஆயுத கடத்தலை தடுக்கும் வகையில் அனைத்தையும் கட்டுப்படுத்துவதை இஸ்ரேல் நோக்கமாக கொண்டுள்ளது. காசாவில் சண்டை குறைந்தது இந்த ஆண்டு முழுவதும் தொடரும். பாலஸ்தீனிய கைதிகளுக்கு ஈடாக இஸ்ரேல் பயண கைதிகளை பரிமாறிக்கொள்ளும் ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக கமாஸ் கோரியபடி போரையும் முடிவுக்கு கொண்டுவர இஸ்ரேல் தயாராக இல்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. ரைசியின் விபத்து தொடர்பாக மீண்டும் அறிக்கை, ஈரான் சொன்ன ஆறு விடயங்கள் என்கின்றதான செய்தியொன்று வெளியாகியுள்ளது. ஜனாதிபதி ரைசியின் விபத்துக்குள்ளான ஹெலிகாப்டர் பற்றிய ஈரான் ஆயுதப்படை புதுப்பிப்பு அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. இந்த அறிக்கையினை இர்னா செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. ஏற்கனவே முதல்கட்ட விசாரணைகளில் அதிபர் விபத்தின் காரணமாகவே இறந்ததாகவும் விபத்திற்கு யாரும் காரணமில்லை எனவும் ஈரானிய படை தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் அதில் கூறப்பட்டுள்ள ஆறு முக்கிய விடயங்களாக ஆவணங்கள் மற்றும் பிற விமானிகளின் கருத்துக்களின் அடிப்படையில் வானிலை அறிக்கை கூடுதல் மதிப்பாய்வு தேவை. ஹெலிகாப்டரின் பராமரிப்பு பதிவுகள் எந்த சிக்கலையும் வெளிப்படுத்தவில்லை. அதேபோல ஓவர்லோட் இல்லை. மேலும் நாச வேலைக்கான எந்த அறிகுறியும் இல்லை. விபத்துக்கு அறுபத்தி ஒன்பது வினாடிகளுக்கு முன்பு வரை குழு தலைவருடனான தொடர்புகளில் அவசர நிலை அல்லது இடையூறுகள் எதுவும் தெரிவிக்கப்படவில்லை என அவர்கள் மேலும் தெரிவித்தனர். ட்ரம்ப் அதிபரானால் மஸ்க் ஆலோசகர் ஆவார், அமெரிக்காவில் புதிய மாற்றம் என்கின்றதான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அமெரிக்க அதிபர் தேர்தலில் டொனால்டு ட்ரம்ப் வெற்றி பெற்றால் தொழிலதிபர் எலான் மஸ்குக்கு அதிபரின் ஆலோசகர் பதவி வழங்குவது குறித்து பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த செய்தியை ட்ரம்ப் மற்றும் எலான் மஸ்க் இடையேயான பேச்சுவார்த்தை குறித்து நன்கு அறிந்த ஒருவரை மேற்கோள் காட்டி தி வால் ஸ்ட்ரீட் ஜார்னல் செய்தி வெளியிட்டுள்ளது. இவர்கள் இருவரும் கடந்த ஒரு மாதத்தில் பலமுறை செல்போன் மூலம் உரையாடியுள்ளதாக செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் எல்லை பாதுகாப்பு கொள்கைகள் மற்றும் பொருளாதாரம் குறித்து இருவரும் ஆலோசனை நடத்தியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு இறுதியில் நடைபெற இருக்கும் அமெரிக்க அதிபரும் ஜனநாயக கட்சியின் வேட்பாளருமான ஜோ பைடன் மற்றும் முன்னாள் அதிபரும் குடியரசுக் கட்சியின் வேட்பாளருமான டொனால்டு ட்ரம்ப் இருவரும் போட்டியிடவுள்ளனர். இதுகுறித்து ட்ரம்ப் மற்றும் எலான் மஸ்க் தரப்பினர் எவ்வித விளக்கமும் வெளிப்படையாக இதுவரை அளிக்கவில்லை. கடந்த மார்ச் மாதம் புளோரிடா மாகாணத்தில் ட்ரம்பை நேரடியாக சந்தித்து மஸ்க் இருதரப்பினருக்கும் தேர்தல் நன்கொடை தரப்போவதில்லை என்று கூறியிருந்தார். இந்த நிலையில் மஸ்க் தனது செல்வாக்கை பயன்படுத்தி பைடனுக்கு எதிராக பிரச்சாரம் செய்வதன் மூலம் ட்ரம்பின் வெற்றிக்கு உதவவுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஈரான் தேர்தலில் களமிறங்கும் வேட்பாளர்கள் ஐந்து நாள் அவகாசம் என்கின்றதான செய்தியொன்று வெளியாகியுள்ளது. ஈரானின் அடுத்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட விரும்பும் வேட்பாளர்கள் பதிவு செய்து கொள்வதற்கு ஐந்து நாள் கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி பயணித்த ஹெலிகாப்டர் கிழக்கு அசர்பைஜானுக்கு அருகிலுள்ள ஜோல்பா பகுதியில் கடந்த பத்தொன்பதாம் தேதி விபத்துக்கு உள்ளானது. இந்த விபத்தில் ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி, வெளிவிவகார அமைச்சர் கொசைன் அமீர் அப்துல்ஹாயின் உள்ளிட்ட ஒன்பது பேர் உயிரிழந்தனர். அரசியல் அமைப்பின் நூற்றி முப்பத்தி ஓராவது பிரிவின்படி புதிய ஜனாதிபதி நியமிக்கப்படும் வரை இடைக்கால ஜனாதிபதியே நியமிக்கப்பட வேண்டும் என்ற பின்னணியில் முதல் துணை ஜனாதிபதியாக பணிபுரியும் முகமது மொக்பர் இடைக்கால ஜனாதிபதியாக நியமிக்கப்பட்டார். எவ்வாறாயினும் ஐம்பது நாட்களுக்குள் புதிய ஜனாதிபதி நியமிக்கப்பட வேண்டும். இந்த நிலையில் போட்டியிட விரும்பும் வேட்பாளர்கள் பதிவு செய்து கொள்வதற்கு ஐந்து நாள் கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. இதன்படி நாற்பது முதல் எழுபத்தி ஐந்து வயதுக்கு இடைப்பட்டவர்கள், குறைந்தபட்ச முதுகலை பட்டம் பெற்றவர்கள் வேட்பாளர்களாக பதிவு செய்யலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam T V News சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.